அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் நான்காம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் நான்குல என்ன அப்படின்னா, Manonmaniam Sundaranar அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் நாள் அவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மனோன்மணியம் என்ற மிகச்சிறந்த ஒரு நாடக நூலை நமக்கு அளித்த சுந்தரனார் அவர்களுடைய பிறந்த தினம். லிட்டன் பிரபு அவர்கள் எழுதிய ரகசிய வழி கதைகள் என்ற நாவலை தழுவி இந்த மனோன்மணியம் என்ற நாடக நூலை எழுதினார். இந்த இவர் எழுதிய மிகச்சிறந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலுடுத்த என்ற பாடலைத்தான் தமிழக அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மிகச்சிறந்த Manonmaniam Sundaranar அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி மட்டுமல்லாமல் ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சிகளிலும் நாடகத்துறை ஆராய்ச்சிகளிலும் பல கட்ட நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டவர். தமிழ் கல்வெட்டுகள் வழியாக தமிழக வரலாற்றையும் தமிழ் இலக்கியங்களின் வழியாக தமிழக வரலாற்றையும் சொல்வதற்காக பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்டவர். இவர் பல கோயில்களினுடைய கல்வெட்டுகளை ஆராய்ந்து தமிழக வரலாற்றை முன்னெடுக்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை செய்தவர்தான் Manonmaniam Sundaranar அவர்கள். இவருக்கு மிகச்சிறந்த குருவாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நாராயணசாமி அவர்கள்தான். மறைமலை அடிகளும் இவரிடம்தான் தமிழை வந்து கற்றுக்கொண்டாருங்க. தமிழ் இலக்கியத்திற்காக மட்டுமல்லாமல் அதாவது தமிழ் மொழியினுடைய மேன்மையையும் தமிழ் மொழியினுடைய அந்த பண்பாட்டையும் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர், உரக்க அந்த குரல் கொடுத்தவர். திராவிட மொழி குடும்பங்களிலேயே தமிழ் மொழிதான் தலைமை மொழி என்று அழுத்தி சொன்னவர்தான் நம்முடைய Manonmaniam Sundaranar அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் நான்காம் நாள். இவருடைய அந்த Manonmaniam Sundaranar பெயரில்தான் பல்கலைக்கழகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்திங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏப்ரல் நான்குல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பா கா Mookiah Thevar அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் நாள் பிறந்தார். இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்திய நாடாளுமன்ற மக்களவை தொகுதிக்கும் ராமநாதபுர மக்களவை தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். இவர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய துணைத் தலைவராகவும் தலைவராகவும் செயல்பட்டவர். இவருடைய சீரிய முயற்சியினால்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரில் கலைக்கல்லூரிகள் தொடங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த இந்திய அரசியல்வாதியாக விளங்கிய ப கா Mookiah Thevar அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் நான்காம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.